எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். காய்ந்து போன உங்களுடைய வாழ்க்கையை இயேசு துளிர்க்க பண்ணுவார். மனிதர் நிமித்தமாய் உங்களுடைய வாழ்க்கை காய்ந்து போனதோ, ஹல்லேலூயா. மனிதர் நிமித்தமாய் வியாதி வந்து ஹல்லேலூயா சரீரத்தில் உள்ள பலனெல்லாம் இழந்து போனீங்களோ, ஒரு தரித்திரம் வந்து கடன் வந்து அவன் குடும்பம் உடைக்கப்பட்டு விட்டதா, காய்ந்து போன நிலைமையா, எதிர்பார்க்கிற நன்மை நடக்கலையே என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போனீங்களா? சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு ஆமென் வேதனை கொடுத்ததோ, உங்கள் வாழ்க்கை காய்ந்து போன வாழ்க்கையை இயேசு துளிர்க்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. தலையில் கை வச்சு சொல்லுவீங்களா? காய்ந்து போன என் வாழ்க்கை இயேசு துளிர்க்க பண்ணுகிறார். காய்ந்து போன என் குடும்பத்தை இயேசு துளிர்க்க பண்ணுகிறார். மனிதர்கள் எங்கள் வாழ்க்கை காய்ந்து போக பண்ணிட்டாங்க. சூழ்நிலைகள் எங்கள் வாழ்க்கை காய்ந்து போக பண்ணிட்டு, எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய சாபங்கள், மந்திரவாதங்கள் எங்களுடைய வாழ்க்கை காய்ந்து போக பண்ணிட்டு, இயேசு எங்கள் பாவங்களை சாபங்களை மன்னித்து இயேசு எங்களை துளிர்க்க பண்ணுகிறார். சொல்லுங்கள் தேவ பிள்ளைகள். அவர் பார்க்கட்டும் இந்த காலை வேளையில். காலைதோறும் அவருடைய கிருபை புதியது பாருங்கள். புது கிருபை தருவா, புது கிருபை தருவா, உங்களை துளிர்க்க பண்ணுவா, உங்கள் வாழ்க்கையை துளிர்க்க பண்ணுவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதிமொழி 11:28 நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள், நீதி செய்கிற பிள்ளைகள் பாருங்க, துளிரை போல என்ன செய்வாங்களாம், தழைப்பார்களாம் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் யோபு 14 அதிகாரம் 7-9, ஒரு மரத்தை குறித்ததாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளிர்க்கும், அதன் வேர் தரையிலே பழையதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும் தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து இளம் மரம் போல கிளைவிடும். மரத்தை வெட்டி போட்ட இடத்துல அல்லையில் கொஞ்ச நாள் கழித்து பாருங்கள், நல்லா மழை வரும் பொழுது அந்த மரத்திலிருந்து பாருங்கள் அழகாக துளிர்விட்டு வரும் பாருங்கள். ஹல்லேலூயா. அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பிசாசு வெட்டி போட்டுட்டானா, மனிதர்கள் வெட்டி போட்டாங்களா, காய்ந்து போன உங்கள் வாழ்க்கையை ஹல்லேலூயா நீங்கள் அபிஷேக தண்ணி, அந்த பரிசுத்தாவின் நதி உங்கள் குடும்பத்தில் பாயும். ஹல்லேலூயா. தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து இளம் மரம் போல கிளை விடுமா பாருங்க. தண்ணீர் பாஞ்ச உடனே அது என்ன செய்யுது, துளிர் விட ஆரம்பிச்சிருது பாருங்க. நல்ல மழை பெய்ய ஆரம்பித்த உடனே துளிர் விட்டுருது. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட பரிசுத்தாவின் மழையை ஹல்லேலூயா நீ கேட்பீங்களா? பரிசுத்தாவின் தண்ணீர் எங்கள் மேலே ஊற்றுங்கப்பா, அந்த அபிஷேகத்தை எங்கள் மேலே ஊற்றுங்கப்பா, எங்கள் வாழ்க்கையை துளிர்க்க பண்ணுங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது காய்ந்து போனாலும் கூட பாருங்க, அந்த தண்ணீர் மேலே அவன் ஊற்றப்பட்ட உடனே துளிர்க்க ஆரம்பித்துருது. இன்னைக்கு ஹல்லேலூயா, காய்ந்து போன உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் துளிர்க்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. ஏசாயா 58:8 அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். சீக்கிரத்தில் துளிர்க்க போ தேவ பிள்ளைகளே, சொல்லுங்க, என் வாழ்க்கை சீக்கிரத்தில் துளிர்க்க போகிறது. காய்ந்து போன வாழ்க்கை, எல்லாராலும் மிதிக்கப்பட்ட வாழ்க்கை, ஒதுக்கப்பட்ட வாழ்க்கை, அவமானப்படுத்தப்பட்ட வாழ்க்கை, அல்லேலூயா, இன்னைக்கு கர்த்தர் துளிர்க்க பண்ண போகிறார். அல்லேலூயா. ஒரு சகோதரன் பாருங்க, பல லட்சங்கள் கடனாகி இனி வாழ்க்கையில் எழும்ப முடியாதுன்னு சொல்லி மிகவும் சோர்ந்து போன நிலைமையில எங்களுக்கு ஜெபிக்க சொன்னாங்க. நாங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொன்னார், நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். எல்லாவற்றையும் பிசாசு மேலே வெட்டி போட்டுட்டான், துளிர் இல்லை, ஆனால் கீழே வேறு இருக்குது. அந்த வேறு என்ன செய்யும்? துளிர் விட்டு மீண்டுமா கனி கொடுக்கும்னு சொன்னார். அந்த சகோதரன் சொல்லும் பொழுது, என்னுடைய வாழ்க்கையிலையா நான் கடனை அடைச்சி அல்லேலூயா வர முடியுமா? எப்படி நான் எழும்ப முடியும்? ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் செய்த சொன்னா செஞ்சு முடிச்சார் பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு எல்லாம் வெட்டி போட்டு போயிட்டாங்க மனிதர்கள், கீழே மட்டும் வேறு என்ன செய்ய ஆடிக்கிட்டே கிடக்குது. ஹல்லேலூயா. அந்த வேர்களை தண்ணி ஊற்ற போகிறார் உங்களுக்கு. அந்த அபிஷேக தண்ணி உங்கள் மேலே பாயும் பொழுது அல்லையில துளிர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதான் பாருங்க, பரிசுத்தாவியை நீங்கள் கூப்பிடணும். பரிசுத்தாவியானவரே நீங்கள் வாங்க. அசைவான ஜீவ நதி உங்கள் மேலே பாயும் பொழுது ஒரு தோட்டம் பாருங்க, அல்லேலூயா, தண்ணீர் பாயாத தோட்டம் காஞ்சு போயிடும். தண்ணீர் பாயிற தோட்டம் தான் செழிப்பாக இருக்கும் பாருங்க. அதே மாதிரி பரிசுத்தாவி நதி உங்கள் மேலே பாயும் பொழுது அந்த காய்ந்து போன உங்கள் வாழ்க்கை அவர் துளிர்க்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் நீங்கள் செவிங்க தேவ பிள்ளைகளே. நகோமியுடைய வாழ்க்கையை பாருங்கள், காய்ந்து போயிற்று. நகோமியுடைய வாழ்க்கை காய்ந்து போயிற்று. கணவன் இறந்து போனார். ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகளுக்கு திருமணமானது, ரெண்டு பையனும் இறந்து போனாங்க. அல்லேலூயா. எப்படி இருக்கும் பாருங்க. கணவனும் இறந்து போனார், ஆண் பிள்ளையும் திருமணமான பிள்ளைகளும் இறந்து போனாங்க. அப்போ பாருங்கள், அந்த வீட்டில் 3 விதவைகள், எவ்வளோ வேதனை பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க சொன்னாங்க, என்னைய நகோமின்னு கூடாதுங்க, மாறான்னு சொல்லி கொடுங்க, என் வாழ்க்கையை கசந்த வாழ்க்கையை மாறிட்டு சொன்னேன். ஆனால் பாருங்கள், ஒரு மருமகா கூடவே வந்த ரூத்து.
மாமியார்கள் இருக்க தெய்வத்தை பற்றி பிடித்து கொண்டாள். ஹல்லேலூயா. சொந்த ஊருக்கு திரும்பி வந்தாங்க. கர்த்தர் அங்கே ரூத்துடைய வாழ்க்கையை துளிர்க்க பண்ணினார். மீண்டுமாக அவருடைய திருமண வாழ்க்கை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தார். அவருடைய வாழ்க்கையை துளிர்க்க பண்ணினார். நினச்சே பார்த்துருக்க மாட்டான் பாருங்க ரூத்து. நகோமியும் நினச்சே பார்த்துருக்க மாட்டேன், நம்ம மருமக நம்ம கூட வருவா, ஆமே நம்ம வாழ்க்கை துளிர்க்கு நினச்சே பார்க்கல பாருங்க. ஆனால் கர்த்தர் அற்புதங்களை செய்தார் பாருங்க. சொந்த ஊருக்கு வந்தாங்க. ஹல்லேலூயா. கோதுமை தான் பிறக்கிறதுக்கு பொறுக்கி எடுக்க போனான். ஹல்லேலூயா. அந்த வயலில் உள்ள அந்த கோதுமை பொறுக்கி எடுத்து தான் ரூத்து வந்தா. ஆனால் அந்த வயல் சொந்தக்காரே பாருங்க அவளை திருமணம் பண்ணார். ஹல்லேலூயா. வேலைக்கு போன மகள், பொறுக்க போன மகள், வேலைக்கு இல்லை பொறுக்க போன மகள், தன்னுடைய சாப்பாட்டுக்காக கோதுமை பொறுக்க போன அதே இடம், அதே வயல் அவளுக்கு சொந்தமாக முடியாய் கர்த்தர் அந்த காய்ந்து போன வாழ்க்கையை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. ஹல்லே, எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. அவர் எந்த நிலைமையில இருந்தாலும் ஹல்லேலூயா அவர் துளிர்க்க பண்ணுகிற தேவன். அவரோடு சஞ்சரிக்கும் பொழுது, அவரோடு வாழும் பொழுது, அந்த அபிஷேக நதி நம்ம வீட்டில் பாயும் பொழுது, ஆமென், உங்கள் பிள்ளைகள் மேலே பாயும், கணவன் மேலே பாயும், மனைவி மேலே பாயும். கர்த்தர் உங்களை துளிர்க்க பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையை துளிர்க்க பண்ணுவார். காய்ந்து போன உங்கள் வாழ்க்கை இயேசு துளிர்க்க பண்ணுகிறார். இந்த காலை வேளையில் இயேசுவே அப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. காய்ந்து போன வாழ்க்கை துளிர்க்க பண்ணுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கை காய்ந்து போயிட்டு ஏசப்பா இன்னைக்கு துளிர்க்க பண்ணுங்கப்பா. துளிரை போல ஏசப்பா, நீதிமான் அல்லேலூயா துளிரை போல தழைப்பார்கள். ரத்தத்தினால கழுவிருங்கப்பா உங்களுடைய பிள்ளைகளை, ரத்தத்தினால கழுவி நீதிமானாய் மாற்றுங்கப்பா. அல்ல யாக்கோபை எனப்பா இஸ்ரவேலாய் மாற்றினீங்களே, நீங்கள் மாற்றி துளிர்க்க பண்ணுங்க ஏசப்பா, துளிர்க்க பண்ணுங்கப்பா. காய்ந்து போயிட்டுப்பா, யாருப்பா துளிர்க்க பண்ணப்பா? நீங்கள் துளிர்க்க பண்ண வைக்கிற தெய்வம் ஏசப்பா. உங்களுடைய வாழ்க்கை துளிர்க்கட்டும், இயேசுவின் நாமத்தினால் துளிர்க்க பண்ணுங்கப்பா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதியதுப்பா. உடைய புது கிருபைகளை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்கள் துளிர்க்க பண்ணுங்க ஏசப்பா. கிருபை மேலே கிருபை அனுப்பும். ஹல்லேலூயா. வல்லமை வல்லமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வியாதி வந்து காய்ந்து போயிருக்கிறாங்கப்பா, அந்த வியாதி சுகமாக்கி துளிர்க்க பண்ணுங்கப்பா. நன்றி. பணம் கொடுத்து துளிர்க்க பண்ணுங்கப்பா. தேவைகளை சந்திங்கப்பா. நல்ல வேலை கிடைக்கட்டும் ஏசப்பா. வியாபாரங்களை தொழில்களை ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லேலூயா. நன்றி. பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவே என்னென்ன காரியம்லாம் காய்ந்து போயிடுச்சோ அந்தந்த காரியத்தில் துளிர்க்க பண்ணுங்க ஏசப்பா. பரிசுத்தாவின் நதி அவங்க வீட்டில் பாயட்டும். பரிசுத்தாவின் நதி இவங்க வீட்டில் பாயட்டும். பரலோக நதி இவங்க மேலே பாயட்டும். துளிர்க்க பண்ணுங்க ஏசப்பா. துளிர்க்க பண்ணக்கூடாதபடி போராடுகிற எல்லா எதிர் சக்திகளை எரிஞ்சு சாம்பலாகட்டும். இயேசுவின் நாமத்தினால எரியட்டும். இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும். அற்புதம் இப்பொழுதே நடப்பதாக. ரீ வல்லம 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 அக்கினி அக்கினி இறங்கட்டும். ரீ வாக்கிறவ லவரிக்கரவ சந்தலதிக்கு மந்திர வல்லமை சுட்டரிக்கப்படுவதாக.
செத்தாவின் கிரி எரிக்கப்படுவதாக. ஒரு வழியான சத்து ஏழு வழியை ஓடி போவானாக. அல்லேலூயா. கரபோ ஷவல தர கது ரிபி கரபா. ஒவ்வொரு வீட்டிலே ஏசப்பா பிள்ளைகளை துளிர்க்க பண்ணுங்கப்பா, துளிர்க்க பண்ணுங்கப்பா. நல்ல சொந்த வீட்டை கொடுத்து துளிர்க்க பண்ணுங்க ஏசப்பா. வாடகை வீடு சொந்த வீடாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். திருமண கைகூடி வரட்டும். துளிர்க்க பண்ணுங்கப்பா. அவருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையை துளிர்க்க பண்ணுங்கப்பா. பிரிந்து வந்திருக்கிற பிள்ளை வாழ்க்கை துளிர்க்க பண்ணுங்க. மீண்டும் வாழ வைங்க ஏசப்பா. நன்றிப்பா. கோர்ட்டு கேஸ் பிரச்சனைனால காய்ந்து போனாங்கப்பா. அவருடைய வாழ்க்கை துளிர்க்க பண்ணுங்க ஏசப்பா. நியாயம் நீதி கிடைக்கட்டும் ஏசப்பா. வல்லமை இறங்கட்டும். எந்தெந்த காரியத்தில் அழுது கொண்டு அந்தந்த காரியங்களில் உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் வரட்டும், இரக்கம் வரட்டும், இரக்கம் வரட்டும். துளிர்க்க பண்ணுங்க ஏசப்பா. துளிர்க்க மனுஷங்களாம் தகப்பனே ஆமே சிரிக்கிறாங்க, அவமதிக்கிறாங்கப்பா. அவங்க மத்தியில் உம்முடைய பிள்ளை வாழ்க்கை துளிர்க்க பண்ணி சந்தோஷப்பட்டு தலை நிமிர்ந்து நடக்க வைங்கப்பா. தலை நிமிர்ந்து நடக்க வைப்பீராக ஏசப்பா. அப்படியே செய்கிறதுக்காக நன்றி. நாள் முழுவதும் பாதுகாத்து வழி நடத்தும். ஏசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.